Hi friends, welcome to Sparrow Kitchen Karur. இன்றைக்கி ஈஸியான ஒரு இன்ஸ்டன்ட் தோசா ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த தோசா ரெசிபி பண்ணுறதுக்கு 2.5 கப்பு ரைஸ் ஃப்ளோர் எடுத்துக்கலாங்க. அரிசி மாவு வீட்டில் அரைச்சி வச்சுருக்கிறது தாங்க நான் எடுத்துருக்கிறேன். இதில் அரை கப்பு ரவை ஆட் பண்ணிக்கலாங்க. முள்ளங்கியை தோலெல்லாம் சீவிட்டு கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு இதை நல்லா அரைச்சி பேஸ்டாட்டம் எடுத்துக்கலாங்க. அதையுமே இந்த மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம். தோசாக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. வீட்டில் இட்லி தோசை மாவு இல்லாதப்போ இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக மாவு ரெடி பண்ணிக்கலாங்க. தண்ணி ஆட் பண்ணி நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா நல்லா தண்ணியாட்ட கரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு கரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இதில் ஒரு டீஸ்பூன் சில்லி ஃப்ளாக்ஸ் ஆட் பண்ணிடலாங்க. அடுத்து இதில் ஒரு டீஸ்பூன் பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கி அதையும் ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்து கருவேப்பிலையும் பொடியாக நறுக்கிட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. கேரட்டு கிரேட் பண்ணி வச்சுருக்கிறது அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து இதில் கொஞ்சமாக திருவின இஞ்சி ஆட் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு இன்ஸ்டன்ட் தோசா பேட்டர் ரெடி ஆகிடுச்சு. தோசை கல்லை அடுப்பில் வச்சுட்டு நம்ம தோசை ஊற்றி எடுத்துக்கலாங்க. உங்களில் யாருக்கெல்லாம் தோசை ரொம்ப பிடிக்குமோ மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த தோசாக்கு நீங்கள் தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, குருமா எந்த சைட் டிஷ் வச்சாலுமே காம்பினேஷன் நல்லாயிருக்குங்க. இன்ஸ்டன்ட் தோசா பேட்டரில் கிறிஸ்பியான தோசா ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் இதே அளவுகளோடு செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் ஸ்பேரோ கிச்சன் கரூரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.